வணக்கம். டிடி தமிழின் பிற்பகல் 1 மணி செய்தி தொகுப்பை வழங்குவதற்காக நான் தைரியராஜ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நாடு தற்சார்பு நிலையை எட்டுவதற்கு மாணவர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வேண்டுகோள். செஷல்ஸ் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற பேட்ரிக் எர்மைனுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து. இரு நாடுகளுக்கும் இடையிலான நல்லுறவு மேலும் வலுப்படும் என உறுதி. இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோருடன் பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் சந்திப்பு. இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவு மேம்படும் என பிரதமர் நம்பிக்கை. பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளுக்கிடையே தொகுதி பங்கீடு நிறைவு. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகும் என தகவல். சத்தீஸ்கர் மாநிலத்தில் 6 மாவோயிஸ்டுகள் கைது. பாதுகாப்பு படையினர் நடவடிக்கை. மாணவர் சேர்க்கை தேர்வு கட்டணங்களை UPI மூலம் வசூலிக்க வேண்டும். அனைத்து பள்ளிகளுக்கும் மத்திய கல்வித்துறை அறிவுறுத்தல். சென்னை வில்லிவாக்கத்தில் சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொளத்தூர் வண்ண மீன் வர்த்தக மையம் திறந்து வைத்தார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். தமிழகத்தில் கடந்த 4.5 ஆண்டுகளில் திமுக அரசு எந்த திட்டங்களும் நிறைவேற்றவில்லை. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் தாலிபான் படையினர் தாக்குதல். 12 பேர் உயிரிழப்பு.
இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஃபாலோ ஆனை தவிர்க்க போராடுகிறது வெஸ்ட் இண்டீஸ் அணி. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். தேசிய சுதேசி இயக்கத்திலும் நாடு தற்சார்பு நிலையை எட்டுவதிலும் மாணவர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். அகமதாபாத்தில் நேற்று குஜராத் வித்யாபீடத்தின் பட்டமளிப்பு விழாவில் பங்களித்து பேசிய அவர், சமுதாயத்தை மறுகட்டமைப்பதில் கல்வி உறுதியான வழிமுறைகளாக திகழ்கிறது என்று கூறினார். இந்தியா தற்சார்பு நிலையை அடைவதற்கு மாணவர்கள் தங்களின் உறுதியான பங்களிப்பை அளிக்க வேண்டியது அவசியம் என்றும் அவர் கூறினார். இந்த வித்யாபீடம் கல்வி நிலையம் மாணவர்களிடையே தன்னம்பிக்கையை ஏற்படுத்துவதில் முக்கியமான பங்கினை ஆற்றி வருவதாக குடியரசுத் தலைவர் பாராட்டு தெரிவித்தார். நாட்டை கட்டமைப்பதில் இளைஞர்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் அவர் குறிப்பிட்டார். நாடு தழுவிய இயக்கமாக தற்சார்பு மற்றும் சுதேசி இயக்கத்தின் முன்னோடிகளாக இந்த கல்வி நிலையத்தின் மாணவர்கள் விளங்குவது பாராட்டுக்குரியது என்றும் திரௌபதி முர்மு கூறினார்.
इस संदर्भ में स्वदेशी के राष्ट्रीय अभियान में आप सबको सक्रिय भूमिका निभानी है। राष्ट्र सर्वोपरि की भावना के साथ आप सबको भारतीय वस्तुओं के उपयोग को बढ़ावा देना है। व्यक्तिगत आत्मनिर्भरता का आधार आपके अपने मन और विचारों में होता है। आंतरिक शक्ति का महत्व समझाते हुए इसी विद्यापीठ के दीक्षांत समारोह में गांधी जी ने लगभग 100 वर्ष पहले दिसंबर 1925 में एक शाश्वत सत्य को अभिव्यक्त किया था।
செஷல்ஸ் தீவுகளின் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள பேட்ரிக் ஹெர்மைனுக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் பிரதமர் வெளியிட்டுள்ள வாழ்த்து பதிவில், இந்தியா செஷல்ஸ் நாடுகளை சேர்ந்த மக்களின் தேவைகளையும் விருப்பங்களையும் வளர்க்கும் வகையில் இந்திய பெருங்கடல் பகுதி அமைந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையேயான பன்முக நல்லுறவுகள் காலத்தின் அடிப்படையிலானது என்றும் பேட்ரிக் ஹெர்மைன் பதவி காலத்தில் இந்த உறவுகள் மேலும் வலுப்படுவதுடன் சிறந்த எதிர்காலம் உருவாகும் என்றும் பிரதமர் அதில் குறிப்பிட்டுள்ளார். மறைந்த ராஜமாதா விஜயராஜே சிந்தியாவின் பிறந்தநாளையொட்டி பிரதமர் narendramodi, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் மரியாதை செலுத்தியுள்ளனர். பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாட்டு மக்களுக்கு விஜயராஜே சிந்தியா ஆற்றிய சேவைகள் என்றென்றும் நினைவில் இருக்கும் என புகழாரம் சூட்டியுள்ளார். ஜனசங்கம் மற்றும் பாஜகவை வலுப்படுத்துவதில் அவர் முக்கிய பங்கு வகித்ததாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் கலாச்சார வேர்களை நிலைநிறுத்துவதிலும் அவற்றை தொடர்ச்சியாக பாதுகாப்பதிலும் விஜயராஜே சிந்தியா முக்கியமானவராக திகழ்ந்தார் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் விஜயராஜே சிந்தியாவிற்கு மரியாதை செலுத்தியுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான நல்லுறவுகள் மேலும் வலுப்படும் என்று பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இந்தியாவுக்கான அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோரை புதுதில்லியில் நேற்று பிரதமர் narendramodi சந்தித்து வரவேற்றார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், செர்ஜியோ கோரின் பதவி காலத்தை இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒருங்கிணைந்த உலகளாவிய பங்களிப்பு மேலும் வலுப்பெறும் என்று தெரிவித்துள்ளார். இதேபோல் இந்தியாவுக்கான அமெரிக்க தூதரை வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரும் சந்தித்து பேசினார். இதுகுறித்து ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா அமெரிக்கா இடையேயான நட்புறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான அம்சங்கள் குறித்து விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் சர்வதேச அளவில் தற்போதைய சூழல் குறித்தும் தாங்கள் ஆலோசித்ததாக ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரியும் அமெரிக்க தூதர் செர்ஜியோ கோரை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். பீகார் சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தொகுதி பங்கீடு இன்று இறுதி செய்யப்படும் என தெரிகிறது. பாஜக மூத்த தலைவர்களுடன் ஐக்கிய ஜனதாதளம், ராம்விலாஸ் பாஸ்வான் லோக் ஜன்சக்தி, இந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சிகளின் தலைவர்கள் நேற்று புதுதில்லியில் சந்தித்து தொகுதி பங்கீட்டை இறுதி செய்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அது பற்றிய அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று வெளியாகும் என தெரிகிறது. இதற்கிடையே பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை இறுதி செய்வதற்காக அக்கட்சியின் மத்திய தேர்தல் குழு இன்று மாலை தில்லியில் கூடுகிறது. பாஜக தேசிய தலைவர் JP Nadda மற்றும் மூத்த தலைவர்கள் பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் வேட்பாளர்கள் இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படுவார்கள் என பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பீகார் மாநிலத்தில் இளம் வாக்காளர்கள் அதிக அளவில் வாக்களிக்க வலியுறுத்தி தேர்தல் ஆணையத்தின் சார்பில் சைக்கிள் பேரணி நடைபெற்றது. பட்னாவில் நடைபெற்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியில் ஏராளமான இளைஞர்கள் கலந்து கொண்டனர். பீகாரில் அடுத்த மாதம் 6 மற்றும் 11ஆம் தேதிகளில் 2 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இந்நிலையில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. அந்த வகையில் இன்று நடைபெற்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியில் முதல் முறை வாக்காளர்கள் அதிக அளவில் கலந்து கொண்டு வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினர். மேலும் தேர்தலில் வாக்களிப்பது உரிமை என்று அவர்கள் உறுதி ஏற்றுக்கொண்டனர். மகாபாரத காவியத்தை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மறு வடிவமைப்பு செய்து அதன் புதிய தொடர் பிரசார் பாரதியின் அதிகாரப்பூர்வ வேவ்ஸ் OTT தளத்தில் வெளியிடப்பட உள்ளது.
கலெக்டிவ் மீடியா நெட்வொர்க் தயாரித்துள்ள இந்த தொடர் வரும் 25ஆம் தேதி வேவ்ஸ் OTT தளத்தில் பிரத்யேகமாக வெளியாகிறது. இதைத் தொடர்ந்து அடுத்த மாதம் 2ஆம் தேதி முதல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 11 மணிக்கு தூர்தர்ஷனில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும். அடுத்த தலைமுறையினருக்கான ஊடக தொழில்நுட்ப உதவியுடன் புதிய கண்டுபிடிப்புகளையும் ஒருங்கிணைத்து மகாபாரத கதாபாத்திரங்கள், போர்க்களங்கள், அங்கு இடம்பெறும் உணர்வுகள் உள்ளிட்டவற்றை தத்ரூபமாக கண்முன் கொண்டு வரும் வகையில் இந்த தொடர் மறு உருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. பாரம்பரியத்தையும் அதிநவீன தொழில்நுட்பத்தையும் இணைக்கும் இந்த முயற்சி மேக் இன் இந்தியா மற்றும் டிஜிட்டல் இந்தியா திட்டத்தின் உணர்வை பிரதிபலிப்பதாக பிரசார் பாரதி தெரிவித்துள்ளது. UPI எனப்படும் ஒருங்கிணைந்த கட்டண செயல்பாட்டு முறையை மாணவர் சேர்க்கை மற்றும் தேர்வு கட்டணங்களை வசூலிப்பதற்கு அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள பள்ளிகள் முன்வர வேண்டும் என்று மத்திய கல்வி அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. நிர்வாக நடைமுறைகளை நவீனப்படுத்தும் நோக்கிலும் பெற்றோர் மற்றும் மாணவர்களுக்கான கட்டணம் செலுத்தும் வசதியை மேம்படுத்துவதற்கும் இந்த நடைமுறை வழிவகுக்கும் என்று கல்வி அமைச்சகம் அனுப்பிய கடிதத்தில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறை மற்றும் நூலகங்களிலும் NCERT, CBSE உள்ளிட்ட அமைப்புகளுக்கும் இந்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. UPI மட்டுமல்லாது மொபைல் மூலமான செயலிகள், வங்கி இணையதளம் மூலம் பள்ளிகள் நிதி பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கல்வி அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. சத்தீஸ்கர் மாநிலம் தண்டேவாடா மாவட்டத்தில் பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட நடவடிக்கையில் 6 மாவோயிஸ்டுகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் வைத்திருந்த சக்தி வாய்ந்த வெடிகுண்டு செயலிழக்க செய்யப்பட்டது. தண்டேவாடா மாவட்டம் தெற்கு பாஸ்தர் பகுதியில் மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான பாதுகாப்பு படையினரின் முக்கிய நடவடிக்கையாக 6 தீவிரவாதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த பகுதியில் முற்றிலுமாக மாவோயிஸ்டுகளை அப்புறப்படுத்தும் நடவடிக்கையில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் மங்கானார் சாலையில் மாவோயிஸ்டுகள் மறைந்திருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து அங்கு காவல்துறையினருடன் இணைந்து பாதுகாப்பு படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை உதவி கண்காணிப்பாளர் ஜிதேந்திரா தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டில் மட்டும் தண்டேவாடா மாவட்டத்தில் 71 மாவோயிஸ்டுகள் சரணடைந்திருப்பதாகவும் ஏராளமானோர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் மேலும் கூறினார். வட சென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் வில்லிவாக்கம் சிவசக்தி நகரில் சர்வதேச தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள கொளத்தூர் வண்ண மீன் வர்த்தக மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் சார்பில் 53 கோடி ரூபாய் செலவில் நாட்டிலேயே முதன்முறையாக கொளத்தூர் வண்ண மீன் வர்த்தக மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மையத்தில் வண்ண மீன் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களுக்கு வண்ண மீன் வர்த்தக மைய கடைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மையத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்ததுடன் வண்ண மீன் உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களுக்கு கடைகளுக்கான ஒதுக்கீட்டு ஆணைகளையும் வழங்கினார்.
பின்னர் அங்கு அமைக்கப்பட்டுள்ள வண்ண மீன் விற்பனை கடைகளை முதலமைச்சர் பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன், சேகர்பாபு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் இந்த ஆண்டு முதல் மின்னணு விளையாட்டுப் போட்டிகள் இடம்பெறுவதாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் மேகநாத ரெட்டி தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அதுல்ய மிஸ்ராவுடன் கூட்டாக அவர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். சென்னையில் வரும் நவம்பர் மாதம் முதல் நேரு உள்விளையாட்டு அரங்கில் மின்னணு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளதாக கூறினார். கடந்த ஆண்டு முதலமைச்சர் கோப்பை போட்டிகளில் மின்னணு விளையாட்டுப் போட்டிகள் சோதனை அடிப்படையில் இடம்பெற்றதாகவும் அந்த போட்டிகளுக்கு கிடைத்த வரவேற்பை தொடர்ந்து நாட்டிலேயே முதன்முறையாக மின்னணு விளையாட்டுகள் மாநில அளவிலான போட்டிகளில் இடம்பெற உள்ளதாகவும் மேகநாத ரெட்டி கூறினார். அடுத்த மாதம் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை முதற்கட்டமாகவும் 12 முதல் 14ஆம் தேதி வரை இரண்டாம் கட்டமாக இந்த போட்டிகள் நடைபெறும் என்று அவர் தெரிவித்தார். இதன் மூலம் தமிழகத்தைச் சேர்ந்த பல்வேறு பிரிவுகளிலான விளையாட்டு வீரர்களுக்கு ஆசிய மற்றும் ஒலிம்பிக் போட்டிகளில் விளையாடுவதற்கான வாய்ப்பு உருவாகும் என அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் கடந்த 4.5 ஆண்டுகளில் திமுக அரசு மக்களுக்கான எந்த திட்டங்களையும் நிறைவேற்றவில்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நேற்று பாஜக புதிய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்று அவர் பேசினார். நிகழ்ச்சியில் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் கேசவ விநாயகம், தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய நயினார் நாகேந்திரன், அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பின்னர் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைத்துவிடும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். தற்போது உள்ள கூட்டணி வரும் ஜனவரி மாதத்தில் இறுதி செய்யப்பட்டுவிடும் என்றும் அவர் தெரிவித்தார். திமுக ஆட்சி ஏற்பட்டு கடந்த 4.5 ஆண்டுகளில் எந்த ஒரு திட்டத்தையும் முதலமைச்சர் நிறைவேற்றவில்லை என்று நயினார் நாகேந்திரன் குறை கூறினார்.
ஏப்ரல் 20ஆம் தேதிக்கு மேல தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயகத்தினுடைய ஆட்சி, கட்சியினுடைய ஆட்சி வரப்போகுது. கூட்டணியினுடைய யாரெல்லாம் வருவார்கள் என்பது வேறு விஷயம். அதெல்லாம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதிக்கு மேல் எல்லாமே முடிவாகிவிடும். ஆட்சி பொறுப்பேற்று 4 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு. என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே செய்யல.
சேலம் மாவட்டத்தில் லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடையும் வகையிலான தன் தானிய வேளாண்மை திட்டத்திற்கு விவசாயிகள் வரவேற்பு தெரிவித்து பேரணி நடத்தினர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
உழுதவன் கணக்கு பார்த்தால் உலக்கு கூட மிஞ்சாது என்பார்கள். எனினும் ஊருக்காக உழைக்கும் உழவர்களும் கணக்கு பார்த்துதான் வாழ்க்கையை கடக்க வேண்டியுள்ளது. விவசாயிகளின் தொடர் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு எண்ணற்ற பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி வருகிறது. இதன் அடுத்த கட்டமாக பிரதமரின் தானிய வளத்திட்டம் சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டியில் தொடங்கப்பட்டது. புதுதில்லியிலிருந்து காணொலி வாயிலாக நாடு முழுவதும் 100 மாவட்டங்களில் 24,000 கோடி ரூபாய் மதிப்பிலான தானிய வள மேலாண்மை திட்டத்தினை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்தார். பிரதமர் பங்கேற்ற நிகழ்வு சேலம் மாவட்டம் பனமரத்துப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது. சேலம் மாவட்டத்தில் இத்திட்டத்தின் கீழ் 2 லட்சம் விவசாயிகள் பயனடைவார்கள் என்கிறார் வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் சீனிவாசன்.
சேலம் மாவட்டத்தில் சுமார் 2 லட்சம் விவசாயிகள் இந்த திட்டத்தின் மூலமாக பயனடைய வாய்ப்பு உள்ளது. சேலம் மாவட்டத்தில் சுமார் ஒரு 40,000 ஹெக்டேர் அளவிலே பயிர் வகைகள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. உளுந்து, பச்சை பயிறு, துவரை, தட்டை போன்ற பயிர்கள் அதிக அளவில் சாகுபடி, மானாவாரி மற்றும் இரவையாக சாகுபடி செய்கிறோம். குறிப்பாக இப்போ சொட்டு நீர் பாசனம் மூலமாகவும் விவசாயிகள் சாகுபடி செய்கிறாங்க.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற விவசாயிகளை கௌரவிக்கும் வகையில் அவர்களுக்கு கதராடை அணிவித்து ஊக்கத்தொகையையும் வேளாண்மைத்துறை அதிகாரிகள் வழங்கினர். வேளாண்மையில் தற்சார்பு, ஊரக உள்கட்டமைப்பை வலுப்படுத்துதல், நவீன வேளாண் நடைமுறைகளை பயன்படுத்தி உற்பத்தி திறனை அதிகரித்தல், பயிர்களை பன்முகப்படுத்தி செறிவினை அதிகரித்தல், நீடித்த நிலையான வேளாண் உத்திகள், பாசன வசதிகளை மேம்படுத்துதல், மத்திய மற்றும் குறைந்த கால கடன்களுக்கு உதவுதல் ஆகியவற்றை பிரதமரின் தானிய வள மேம்பாட்டு திட்டத்தின் இலக்குகளாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த இலக்குகள் விவசாயிகளின் வாழ்க்கை தரம் மேம்படுத்த உதவும் என விவசாயிகள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
எங்களுக்கு விதை பண்ணை கொடுக்கறதுனால நல்ல ரேட்டு வந்து ஆஃபீஸ் கவர்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க. அதை வச்சு நாங்கள் வந்து விவசாயம் பண்ணி நாங்கள் பிரதமர் அதை பற்றி இன்றைக்கி ஒரு இது அறிவிச்சிருக்காருங்க. எங்களுக்கு வந்து மிஷினரி ஏதாவது மதிப்பு கூட்டுதலை பற்றி மிஷினரி ஏதாவது கவர்மெண்ட்லேருந்து உதவி பண்ணால் எங்களுக்கு நல்லா இருக்குங்க. பிரதமருக்கு நன்றி.
பனமரத்துப்பட்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமரின் விவசாயிகள் கௌரவ நிதி திட்டம், பயிர் காப்பீட்டு திட்டம், விலை ஆதரவு திட்டம், தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கம், பாரம்பரிய வேளாண்மை வளர்ச்சி திட்டம், ஒருங்கிணைந்த தோட்டக்கலை வளர்ச்சி இயக்கம் உள்ளிட்ட மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களுக்கு வரவேற்பு தெரிவிக்கும் வகையில் விவசாயிகள் பேரணியாக வந்தனர். பனமரத்துப்பட்டி கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக இந்த பேரணி நடைபெற்றது. அரசின் திட்டங்கள் கடைக்கோடி மனிதர்களையும் சென்றடையும் போதுதான் அதன் நோக்கம் நிறைவேறுகிறது. சிறுதானிய மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ள சேலம் மாவட்டத்தில் பிரதமரின் தானிய வளத்திட்டம் விவசாயிகளின் வருவாயை பெருக்குவதுடன் பொதுமக்களுக்கான உணவு பாதுகாப்பையும் உறுதி செய்யும் என நிச்சயம் நம்பலாம். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
இனி வருவது மாநில செய்திகள்.
தீபாவளியை முன்னிட்டு மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர் மற்றும் அன்பு கரங்கள் திட்டம் மூலம் பயன்பெறும் குழந்தைகளுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் புத்தாடை வழங்கி உணவு அளித்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடியில் உள்ள ஒரு மாற்றுத்திறனாளி இல்லத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் ஏற்பாட்டில் தீபாவளி கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்டோர் தூத்துக்குடியில் உள்ள பிரபலமான ஹோட்டலில் உணவருந்த அழைத்துச் செல்லப்பட்டனர். மேலும் மாணவ மாணவிகளுக்கு புத்தாடைகளை பரிசளித்த அவர் அவரவர் விருப்பத்திற்கேற்ப கடற்கரை, பூங்கா உள்ளிட்ட பகுதிகளுக்கு மாணவ மாணவிகளை அழைத்துச் சென்றார். இது குழந்தைகளிடையே உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் நகராட்சி நிர்வாகம் முறையாக செயல்படவில்லை என்று முன்னாள் அமைச்சர் CV Shanmugam குற்றம் சாட்டியுள்ளார். விழுப்புரத்தில் இன்று அதிமுக பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் CV Shanmugam தமிழகத்தில் நகராட்சி நிர்வாகம் முறையாக செயல்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் தமிழகத்தில் டெங்கு அதிகரித்து விட்டதாக தமிழக அமைச்சரே கூறுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். கிட்னி திருட்டு தொடர்பாக தமிழக அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். டெங்கு உள்ளிட்ட எந்த காய்ச்சல் பாதிப்பும் நெல்லை மாவட்டத்தில் இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டத்தில் போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாமை மாவட்ட ஆட்சியர் சுகுமார், பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வாக்கப் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் 964 முகாம்கள் அமைக்கப்பட்டு 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் 1,33,000 பேருக்கு சொட்டு மருந்து வழங்கும் பணி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். டெங்கு உள்ளிட்ட எந்த காய்ச்சல் பாதிப்பும் நெல்லை மாவட்டத்தில் இல்லை என்றும் எலி காய்ச்சல் துரித நடவடிக்கையால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஓசூர் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து மோதிய விபத்தில் 4 பேர் உயிரிழந்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பேரண்டப்பள்ளி என்ற இடத்தில் முன்னால் சென்ற வாகனம் மீது பிக்கப் வேன் மோதியது. இதனால் பிக்கப் வேனின் பின்னால் வந்த கார் மற்றும் சரக்கு லாரி உள்ளிட்ட வாகனங்கள் அடுத்தடுத்து மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பிக்கப் வேனுக்கும் சரக்கு லாரிக்கும் இடையே கார் சிக்கியது. இதில் காரில் பயணித்த 4 பேர் உயிரிழந்தனர். இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆரல்வாய் மொழியில் பள்ளி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்த 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் கஞ்சா விற்பனை தொடர்பாக போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது ஆரல்வாய் மொழியில் 2 இளைஞர்கள் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அந்த 2 இளைஞர்களை கைது செய்து அவர்களிடம் இருந்த 2 கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ரயில் நிலையத்தில் மும்பையிலிருந்து வந்த அதிவிரைவு ரயிலில் போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது சென்னையைச் சேர்ந்த 6 பேர் 1500 போதை மாத்திரைகளை வாங்கி வந்து சென்னையில் அதிக விலைக்கு விற்பனை செய்ய முற்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த 6 பேரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்த 1500 போதை மாத்திரைகளையும் பறிமுதல் செய்தனர். மேலும் அந்த 6 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். வேலூரில் டவுன் சிண்ட்ரோம் எனப்படும் மரபணு குறைபாடு குறித்த விழிப்புணர்வு நடைப்பயணத்தில் மாவட்ட ஆட்சியர் மரபணு குறைபாடுள்ள குழந்தைகளுடன் நடைப்பயணம் மேற்கொண்டார். வேலூரில் மரபணு குறைபாட்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு நடைப்பயணத்தை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். வேலூர் கோட்டை சுற்றுச்சாலையில் துவங்கிய இந்த நடைப்பயணம் அண்ணா சாலை, பெங்களூர் சாலை சென்று மீண்டும் கோட்டை சுற்றுச்சாலையில் நிறைவடைந்தது. இதில் 2000த்திற்கும் மேற்பட்ட டவுன் சிண்ட்ரோம் பாதிப்பு குழந்தைகள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்று விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மத்திய அரசின் தன் தானிய வேளாண்மை திட்டத்தை பிரதமர் narendramodi தொடங்கி வைத்திருப்பது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக கள்ளக்குறிச்சி மாவட்ட விவசாயிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள காலசமுத்திரம் கிராமத்தில் இயங்கி வரும் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் உணவு தானிய உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் விவசாயிகளுக்கான பிரதம மந்திரியின் தன் தானியா வேளாண்மை திட்டம் மற்றும் பயிர் வகைகளை பாரத பிரதமர் பூசா புதுடெல்லியில் இருந்து துவங்கி வைக்கும் காணொலி காட்சியை வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் விமலராணி தலைமையில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பண்ணை மகளிர், கிராமப்புற விவசாயிகள், இளைஞர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு காணொலி காட்சி வாயிலாக பார்த்து இது எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது என்று பாரத பிரதமருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கின்றனர். அப்போது கிராமப்புற விவசாயிகள் கூறுகையில்,
பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் வந்து நமக்கு பயிர் வகை திட்டத்தை வந்து எப்படியெல்லாம் செயல்படுத்தலாம், நம்ம பயிர்கள் உற்பத்தி பண்ணி பயிர் வகை பயிர்கள் உளுந்து, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு இது சம்பந்தமான ஒரு விளக்க உரைகள் வந்து நம்ம கேவிகேயில் வந்து நமக்கு தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி. இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி வச்ச மோடி ஐயா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி.
பாரத பிரதமர் ஐயா அவர்களுடைய திட்டம் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த திட்டத்தில் வந்து எங்களுக்கு 42,000 கோடி அதிக மதிப்பில் விவசாய திட்டங்கள் பரிசாக எங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு காணொளி மூலிமா எங்களுக்கு காணொளியில் காட்டினாங்க. நாங்களும் அதில் பார்த்து பலனடைஞ்சிருக்கோம்.
ஆகாஷ்வாணி டிடி தமிழ் நியூஸ் செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என் முருகேசன்.
பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லைப் பகுதியில் உள்ள பாகிஸ்தான் ராணுவ நிலைகளை குறிவைத்து தாலிபான்கள் நேற்று இரவு தாக்குதல் நடத்தியதால் இருதரப்பிற்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. காபூலில் அண்மையில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் வான்வழி தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே எல்லைப் பகுதியில் மோதல் அதிகரித்துள்ளது. பாகிஸ்தான் ராணுவத்திற்கு எதிராக ஆயுதம் தாங்கிய தாலிபான் படையினர் தாக்குதலில் ஈடுபட்டிருப்பதாகவும் பதிலுக்கு பாகிஸ்தான் ராணுவத்தினரும் தாக்குதல் நடத்தி வருவதாகவும் இருதரப்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் தெற்கு பகுதி மாகாணமான எல்மாண்டில் 2 ராணுவ நிலைகளை கைப்பற்றியிருப்பதாக தாலிபான் அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே எல்லைப் பகுதியில் பல இடங்களில் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் தொடர் தாக்குதலில் ஈடுபட்டிருப்பதாக பாகிஸ்தான் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நிதி செலவினத்திற்கு முடக்கம் ஏற்பட்டுள்ள நிலையில் அந்நாட்டின் பாதுகாப்பு படையினரின் சம்பளத்தை உறுதி செய்ய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். பாதுகாப்புத்துறையில் கையிருப்பில் உள்ள முழுமையான நிதியையும் பயன்படுத்துமாறு பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்சேத்திற்கு ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். பாதுகாப்பு படையின் தலைவர் என்ற அடிப்படையில் தமது அதிகார தனி அடிப்படையில் இந்த உத்தரவை வெளியிட்டிருப்பதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்க செனட் சபையின் சுக்ஸ் குமரின் அன்றாட கருத்துக்கள் பாதிப்பை ஏற்படுத்துவதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த 1ஆம் தேதி அமெரிக்க செனட் சபையில் மேற்கொள்ளப்பட்ட வாக்கெடுப்பில் ட்ரம்ப் அரசின் நிதி செலவினங்களுக்கான தீர்மானம் தோல்வி அடைந்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஆஸ்கர் விருது வென்ற நடிகை டயானே கீட்டன் கலிபோர்னியாவில் நேற்று காலமானார். அவருக்கு வயது 79. 1970ஆம் ஆண்டு லவர்ஸ் அண்ட் அதர் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் என்ற திரைப்படத்தின் மூலம் திரையுலகில் கீட்டன் அறிமுகமானார். 60க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள டயானே கீட்டன் 1977ஆம் ஆண்டு வெளியான அன்னிஹால் திரைப்படத்தில் நடித்ததற்காக அவருக்கு ஆஸ்கர் விருது வழங்கப்பட்டது. கடந்த 2024ஆம் ஆண்டு வெளியான சம்மர் கேம்ப் அவரது கடைசி திரைப்படமாக அமைந்தது. நடிகையாக மட்டுமில்லாது இயக்குநராகவும் விளங்கிய கீட்டன் 1995ஆம் ஆண்டு இயக்கிய அன்ஸ்டங் ஹீரோஸ் திரைப்படம் பிரபல கேன்ஸ் திரைப்பட விழாவில் தேர்ந்தெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாவது நாளான இன்று வெஸ்ட் இண்டீஸ் அணி ஃபாலோ ஆனை தவிர்க்க போராடி வருகிறது. தில்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் இந்தியா தனது முதல் இன்னிங்ஸில் 5 விக்கெட் இழப்பிற்கு 518 ரன் எடுத்திருந்த போது ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது. இதையடுத்து முதல் இன்னிங்ஸை விளையாடத் தொடங்கிய வெஸ்ட் இண்டீஸ் அணி இரண்டாம் நாளான நேற்று ஆட்ட நேர முடிவில் 4 விக்கெட் இழப்பிற்கு 174 ரன் எடுத்திருந்தது. இன்று மூன்றாம் நாள் ஆட்டம் தொடங்கிய சிறிது நேரத்திலேயே வெஸ்ட் இண்டீஸ் அணியின் விக்கெட்டுகள் அடுத்தடுத்து சரிந்தன. அந்த அணி 248 ரன்னுக்கு ஆட்டம் இழந்தது. இதன் மூலம் இந்திய அணியின் முதல் இன்னிங்ஸ் ஸ்கோரை விட 270 ரன்கள் பின்தங்கியுள்ளது.
மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டித் தொடரில் இந்திய அணி இன்று ஆஸ்திரேலியாவை சந்திக்கிறது. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெற்று வருகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் இலங்கை அணியை 89 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இங்கிலாந்து வெற்றி பெற்றது. இந்நிலையில் இன்று பிற்பகல் 3 மணிக்கு தொடங்கும் ஆட்டத்தில் ஆஸ்திரேலியாவை இந்திய மகளிர் அணி எதிர்கொள்கிறது. இரு அணிகளுக்கும் இடையே இதுவரை நடைபெற்ற 59 போட்டிகளில் ஆஸ்திரேலியா 48 போட்டிகளில் வென்றுள்ளது. இந்தியா வெறும் 11 போட்டிகளில் மட்டுமே வென்றுள்ளது. தமிழகத்தில் இன்று 9 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, நீலகிரி, தேனி, தென்காசி, நெல்லை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட 9 மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது. மற்ற இடங்களில் ஒரு சில பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் என அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரையில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. தொடர்ந்து பாருங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியை. வணக்கம்.